Welcome to நம்ம e Sevai channel. நம்ம e Sevai channel இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடிஎஸ் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அதை எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருக்காங்க, அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சு பே- பேச போகலாம். நம்ம e Sevai channel வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதான் சொல்லக்கூடிய தகவல் மூலியமாக வந்து சார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் ரேங்க் அடிப்படையில் தான் வந்து சேல்ஸ் செலெக்ஷன் பண்ணுவாங்க. உங்களோட டென்த் மார்க் ஷீட்டை வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டாப் மார்க்கில் இருக்கிறவங்களுக்கு தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. நான் ப்ரோ நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணேன், எனக்கு கிடைக்கல ப்ரோ அப்படின்னா, இப்போ ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறேன், அதெல்லாம் படித்து பார்த்துட்டு இந்த கேட்டகரி உள்ளே போனேன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நான் எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் என்ன படிக்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கூகுள் போய் என்ன டைப் பண்ணிட்டீங்கன்னா இந்தியா போஸ்ட் ஜிடிஎஸ் ஆன்லைன் சொல்லிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த ஃபஸ்ட்டு லிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா, ரைட் கிளிக் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே இந்த இன்ஸ்ட- இது இந்த பேஜ் உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று கேட்டு போகும். அது வந்து பின்னாடி சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து ப படித்து பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியும். இதில் நோட்டிஃபிகேஷனில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து என்னைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னையிலேருந்துன்னா பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்போ வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரெக்ஷன் எதனா பண்ணணும், தெரியாமல் அப் மாற்றி பண்ணிட்டேன், ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும். இது வந்து எடிட் அண்ட் கரெக்ஷனுக்காக இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் வேலை வந்து பார்த்தீங்கன்னா branch post master, assistant branch post master, Dak Sevak அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்ட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கும் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டருக்கும் என்ன வேலைன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டேக் சேவாக்கு வந்து என்ன சொல்லியிருக்கு, என்ன வேலை இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லிக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எவ்வளோ ப்ரோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து பன்னெண்டாயிரத்துலேருந்து இருபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சேலரி கிடைக்கும். அதேமாதிரி அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டருக்கும் டேக்ஸ் சேவாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா வரைக்கும் இது கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் எவ்வளோ ப்ரோ கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு பர்சன்டேஜ் வந்து இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இது வந்து கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை இல்லையா, கம்பல்சரி வந்து இங்கே இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதேமாரி ஏஜ் லிமிட்டட் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு கீழே இருக்கணும். அதேமாதிரி அந்த கிரிட் அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் அந்த கேட்டகரிக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. நான் மினிமம் நாற்பது வயசு வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் கேட்டகரியில் வந்துடும், அதுக்காக சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நான் ப்ரோ என்ன படிக்கணும் அப்படின்னு சொன்ன கேட்டு நினச்சிங்கன்னா பத்தாவது மட்டும் பாஸ் பண்ணால் போதும். அதேமாரி லோக்கல் லாங்குவேஜ் வந்து கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். இப்போ தமிழ்நாட்டு பகுதிக்கு எதுன்றீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா லோக்கல் லாங்குவேஜ் வந்து தெளிவாக படிக்கணும். கர்நாடகானா கன்னடா தெரிஞ்சிருக்கணும், தெலுங்குன்னா தெலுங்கு தெரிஞ்சிருக்கணும், கேரளானா மலையாளம், இந்த மாதிரி அந்தந்த ஸ்டேட் தகுந்த மாதிரி அந்த லோக்கல் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதுதான் சொல்ல வராங்க.
அதுக்கப்புறம் வந்து அதர் லேங் குவாலிஃபிகேஷன் என்ன ப்ரோ வேணும்னு கேட்டிங்கன்னா, கம்ப்யூட்டர் நாலேஜ் வேணும். அதுக்கப்புறம் சைக்கிளிங் வேணும். இந்த வேறு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் இப்போ இருக்கிற சின்ன சின்ன குழந்தைங்களுக்கே வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் வருது. சைக்கிளும் எல்லாருக்குமே தெரியும். ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் கேஸ்ட் வைஸ் தான் தனித்தனியாக பிரிப்பாங்க. இந்த கேஸ்ட்டுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதே மாதிரி ஜென்ரல் கேட்டகரியில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு என்ன ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம வந்து கேஸ்ட்டு மாற்றிட்டு இது மாற்றிட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மாதிரிலாம் கிடைக்காது. என்ன கேஸ்ட்லேருந்து ரெஃபர் பண்ணிக்கிறாங்களோ அந்த ரெஃபரல் வச்சு தான் கொடுப்பாங்க. அப்ளை பண்ணுறது வந்து அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிறாங்க. How to அப்ளைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இந்தியன் போஸ்ட் ஜி இதில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போலாம் வந்து ஆன்லைன் சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் கொண்டு வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதனால சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் வந்து செலெக்ஷன் வந்து எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் பாருங்க இப்போ கிரேட் போட்டிருக்காங்க. A one, A two, B one, B one, B two, C one, C two, D இப்படி இப்போ இப்போ போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஏ ஒனில் வந்து எத்தனை பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப பத்துக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஏ ஒன்ல இருக்கிறவங்க டாப்பில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற ஏரியாவில் நீங்கள் வந்து டாப்பில் இருந்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ தருமபுரி மாவட்டம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கோவே, தருமபுரியில் தருமபுரியே எடுத்தீங்கன்னா தருமபுரியில் வந்து நீங்கள் தான் வந்து டாப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. அதே மாதிரி வேறு டிஸ்ட்ரிக்டில் போகிறீங்க, தருமபுரியில் இல்லாமல் க கரூர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கரூரில் யார் தான் டாப் இருக்கோ அதுதான் த யார் டாப் இருக்காங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக அதில் யார் டாப் வராங்களோ அதுதான். இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு பத்து பேருமே டாப்பில் ஒரே ரேங்க்கில் வராங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி வச்சு அதுலேருந்து யார்கிட்ட இதில் இருக்கிறாங்க கிட்டியில் இருக்காங்களோ அதுக்கு வந்து டாப்பில் வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து செலெக்ஷன் பண்ணுற ப்ராசஸ்ஸு. அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன யார் எவ்வளோ வந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா வந்து பின்னாடிக்கு வந்து கிடைக்குதோ கிடைக்குதோ அடுத்த விஷயம், சின்ன அமௌண்ட் கொடுத்து நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரூஃப், ஐடென்டி ப்ரூஃப் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினலில் வந்து மார்க் ஷீட் வேணும், ஐடென்டிஃபை சர்டிஃபிகேட் வேணும், கேஸ்ட் சர்டிஃபிகேட் வேணும், பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் வேணும், இ இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் வேணும், டிசி வேணும், டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் வேணும். அதுக்கப்புறம் மெ மெடிக்கல் சர்டிஃபிகேட் வந்து மெடிக்கல் ஆஃபீஸர் ரெண்டு வாங்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு போக வேண்டியது. நீங்கள் இப்போ இப்போ வேண்டியது எதுவே வேண்டியதில்லை. இப்போ வந்து ஒன்லி ஒரு ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர் மட்டும் போதும். பின்னாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து ரெடி பண்ண வேண்டியது, அதுதான் சொல்ல வராங்க. இப்போ வந்து அடுத்தது என்ன பார்க்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வந்து போஸ்ட் வந்து நோ இது பண்ணுங்க சர்க்கிள் வைஸ் கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து இருபத்தோராயிரத்தி நானூற்றி பதிமூணு பேர் டோட்டலாக இப்போ மொத்தம் மொத்தம் இந்தியாவில் முப்பத்தாறு மாநிலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா யூஆரில் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் கொடுத்துக்கிறாங்க. ஓபிசிக்கு வந்து ஐநூற்றி இருபத்தேழு பேர் கொடுத்துக்கிறாங்க. எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தொரு பேர் கொடுத்துக்கிறாங்க. எஸ்டிக்கு வந்து இருபத்தி மூணு பேர், இ இடபிள்யூஎஸ்க்கு வந்து இரநூறு பேர், பிடபிள்யூஏக்கு வந்து பத்து பேர், பிடபிள்யூடிபிக்கு வந்து நாற்பத்தோரு பேர், பிடபிள்யூடிசிக்கு வந்து இருபத்தோரு பேர், பிடபிள்யூடிடிக்கு வந்து பத்து பேர். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அட ரெண்டாவது இடத்துல இது. இதில் அடுத்தது மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் இருக்குது. போ போ வேன் வாண்டடு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வாண்டடு தமிழ்நாட்டில் தான் இருக்குதுன்னு சொல்ல வரணும். இது வந்து மறக்காமல் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்டில் வந்து நாங்கள் எப்படி பார்க்குறது ப்ரோ, எனக்கு எவ்வளோ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுக்கிறேன்னா பத்தொம்போதாவது இடத்துல இருக்குது. இங்கே தமிழ்நாட்டு கொடுத்தோடனே உள்ளே போயிடும். உள்ளே போனோடனே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக் எல்லாமே வந்துடும். இதை வந்து நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுக்கலாம், தமிழ்நாட்டில் ஒரு கோயம்புத்தூர் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கோயம்புத்தூருக்கு இங்கே வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து செலெக்ஷன் பண்ணி பி போஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோடக்கான போஸ்ட்டை வந்து லிஸ்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து அறுபத்தேழு டிவிஷனில் வந்து இருக்குது. ஒரு சில இடத்துல ரெண்டு போஸ்ட்டு கூட வேக்கன்ட் இருக்கும், ஒரு சில இடத்துல ஒன்று இருக்கும். கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுக்கு மேலே எழுபத்தொன்னுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து வாண்டட் இருக்குது. இது வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் எடுத்துக்கிறோம். அது அது இப்போ இதில் வந்து உங்களோட ஏரியாவில் இப்போ என்னென்னா ஜிடிஎஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அணைக்கட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவங்க வந்து அதில் மட்டும் அப்ளை பண்ணணும். அதேமாதிரி ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டி எஸ்ஹெச்ஓ அவங்கள அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி கொடுக்குறாங்க. அதேமாரி அது வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டருக்கு. அதேமாதிரி இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஆரில் கொடுக்குறாங்க. இது வந்து ஜென்ரல் கேட்டகரி. இது வந்து யார் வேணால் அப்ளை பண்ணுறா. இது வந்து ஓபிசி கேட்டகரியில் யார் இருக்கிறாங்களோ அவங்க அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம். இது மாதிரி நம்ம நம்ம ஏரியாவில் உங்கள் பேர் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். லோக்கலில் இப்போ கோயம்புத்தூர் ஹெச்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஓன்றது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரோட ஹெட் ஆஃபீஸ். ஹெட் ஆஃபீஸில் வந்து ஜன் ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ரெண்டு பேர், எஸ்சி கேஸ்டில் வந்து ஒரு பேர். இது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம். இதனால் வந்து நீங்கள் வந்து நியரஸ்ட்டாக எங்கே இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் இருக்கிற ஒரு தூரத்துக்கும் அப்ளை பண்ணுற தூரத்துக்கும் ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து அப்ளை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபரு அந்தந்த அந்த லோக்கல் பிரான்ச்சுக்கு மாற்றிக்கலாம் அப்படின்றது வந்து வாய்ப்பு க வந்து குறைவு. அதனால் வந்து மாற்ற மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக போகிற ப எது பக்கமாக இருக்கோ, எது உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்குமோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அதுதான் வந்து செலெக்ஷன் சொல்லக்கூடிய விஷயம். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நான் ரெண்டு முறை அப்ளை பண்ணலாமா ப்ரோ, இப்போ நான் வந்து ஓபிசி ஓபிசியில் பண்ணிட்டேன், அடுத்து வந்து யூஆரில் பண்ணுறலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ண முடியாது. ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் பண்ணால் ஓபிசி மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். யூஆருக்கு ஜென்ரல் கேட்டகரியில் பண்ணால் ஜென்ரல் கேட்டகரியில் மட்டும் தான் போக முடியும். நீங்கள் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா அதிகப்படியான மார்க் இருக்குது. இப்போ வந்து எனக்கு வந்து ஐநூற்றுக்கு ஐநூற்றி நானூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் போகலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த சிரமமும் வராது. அதே மாதிரி நீங்கள் வேறு கம்மியாக இருக்கிற ப்ரோ அப்படின்னா உங்களோட கேஸ்ட் வைஸ் இப்போ வந்து எஸ்டி எஸ்சியில் இருக்கீங்கன்னா எஸ்சியோட கேஸ்ட்டில் போங்க, ஓபிசின்னா ஓபிசியில் போங்க, இல்லை பிடபிள்யூவில் வருதுங்கன்னா பிடபிள்யூ போங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். அப்புறமேட்டு நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா யூஆர்லேயே போயிட்டீங்க, கம்மி மார்க் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் ஓபிசி எடுத்திங்கன்னா ஓபிசிலே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து ஜென்ரலில் போகிறீங்கன்னா ஜென்ரல் அதிக மார்க் எடுத்தா ஜென்ரல் போகலாம், கம்மி மார்க் எடுத்தால் ஓபிசியில் போகலாம். ஓபிசி, எஸ்சி, எஸ்டியில் அந்த மாதிரி வந்து உங்களுடைய கம்யூனிட்டி தகுந்த விஷயத்தில் போடணும்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரக்கூடிய வீடியோவில் வந்து போடலாம். ஏன்னா வந்து இது வீடியோ இதோட பெருசாக போயிடும். அதனால் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது வந்து இங்கே கிளிக் பண்ணுங்கன்னா இதில் வந்து இந்த மொபைல் நம்பர் வந்து கொடுக்கணும், மெயில் ஐடி கொடுக்கணும், அதுக்கு வந்து ஓடிபி போகும். உங்களுடைய இது டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய வீடியோவில் அடுத்த ஒன்று ஈவினிங்குள்ளே அந்த வீடியோ வரும், அது பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்து பார்த்து ஒரு கிளாரிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சந்திக்கலாம். பாய்.